ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த வராகியினுடைய கோபத்திற்கு நீ ஆளாகிவிட்டாய். ஒருவேளை தெரிந்தேதான் நீ இந்த தவறை செய்திருப்பாயானால் உன் வராகியானவள் உன் இல்லத்தை விட்டு நிச்சயமாக வெளியேறுகின்றேன். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அம்மா எப்பொழுதுமே என் குழந்தையை அரவணைத்து உன்னை வாழ்க்கையில் வருகின்ற பிரச்சனைகளை எல்லாம் சமாளிக்க கற் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். இந்த நேரத்தில் என் குழந்தை இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற சில விஷயங்களினால் என் மனதை நீ காயப்படுத்துகின்றாய். உனக்கு இந்த வராகியானவள் சொன்னவுடன் புரியாதது போல் இருக்கலாம். ஆனால் என்ன நடந்தது என்று நான் சொல்லிவிட்டால் நிச்சயமாக நீயும் வருத்தப்படுவாய். நம் வராகியானவள் என்னுடைய மனது காயப்படுவதற்கு நாம் ஒரு காரணமாக மாறிவிட்டோமே என்று நினைத்து நீ நிச்சயமாக வருத்தப்படத்தான் போகின்றாய். அந்த அளவிற்கு ஒரு செயலை நீ செய்துவிட்டாய் என்பதுதான் மிகப்பெரிய ஒரு உண்மை. என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் நீ உனக்கான நாளாக எதிர்நோக்கி அந்த நாளில் என்னவெல்லாம் செய்ய முடியும் அதையெல்லாம் சரியாகத்தான் செய்து கொண்டிருந்தாய். எப்பொழுதுமே என் குழந்தை தான் செய்கின்ற செயலில் அதிக கவனமாகத்தான் இருந்து கொண்டிருந்தாய். ஆனாலும் ஒரு சில விஷயமானது இன்று நீ உன்னை அறியாமலேயே செய்துவிட்டாய். அதனால்தான் இன்று இந்த varahi மனம் வேதனை அடைய வேண்டிய நிலை வந்துவிட்டது. ஆனால் உன் வராகியானவளுக்கு ஒரு நம்பிக்கை என்ன தெரியுமா? என் குழந்தை, நீ அதை தெரிந்திருக்க மாட்டாய். நிச்சயமாக உன்னுடைய கவனத்திற்கு அப்பாற்பட்டுத்தான் அது நடந்திருக்கும் என்பதை நான் இந்த வராகியை வராகியாகிய நான் நம்புகின்றேன். என் குழந்தையே, ஒருவேளை நீ தெரிந்து அதனை செய்திருக்கும் பட்சத்தில் அம்மா அதற்கு மேல்தான் நான் உன் இல்லத்தில் இருப்பது நியாயமற்றது. ஏனென்றால் எதற்காக இத்தனை காலமும் உன்னிடத்தில் நான் போராடி கொண்டிருக்கின்றேனோ, எந்த ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் கிடைக்க வேண்டும் என்றால் நீ எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று உனக்கு நான் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேனோ, அந்த ஒரு விஷயமே இன்று கேள்விக்குறியாக நின்றுவிட்டது என்றால் அம்மா நிச்சயமாக வேறு எந்த ஒரு விஷயத்தையும் உன் வாழ்க்கையில் நடத்த முடியும். நிச்சயமாக இது ஒரு நாளும் செய்துவிட முடியாது. என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற எந்த ஒரு சூழ்நிலைகளையும் புரிந்து கொண்டு உனக்கானவற்றை பெறுவதற்கான அத்தனை திறமைகளும் உனக்குள் இருக்கிறது என்று தான் உன் varahi அம்மா நானும் நினைத்திருக்கின்றேன். ஆனால் நீ செய்கின்ற சில தவறுகளினால் உனக்கு கிடைக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்கள் கூட உன்னிடம் வந்து சேராமல் சென்று விடுகின்றது.
ஏதேதோ கஷ்டங்கள், ஏதேதோ சூழ்நிலைகள் உன்னை இப்படி ஆக்கிவிட்டதோ என்பதுதான் இந்த வராகியானவளுக்கு இப்பொழுது சந்தேகம். எந்த சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் நீ உன்னுடைய நிலையிலிருந்து ஒரு நாளும் மாறக்கூடாது என்று அம்மா உனக்கு சொல்லி இருக்கின்றேன் அல்லவா? நீ என் பேச்சினை மதிக்கின்ற என்னுடைய பிள்ளையாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக ஒரு நாளும் இந்த விஷயத்திலிருந்து நீ தவறிவிட மாட்டாய். என்ன செய்ய நினைக்கின்றாய்? போதனை சரியாக நீ செய்துவிட்டுத்தான் செல்வாய் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனால் இப்பொழுது இந்த தவறு நடந்ததற்கு என்ன காரணம்? ஒரு நாள் இந்த வாழ்க்கையை பற்றி நீ மிகவும் வேதனைப்பட்டாய். ஒருவர் உன்னை அதிகமாக அவமானப்படுத்தியதாக கண்ணீர் வடித்தாய். இந்த வாழ்க்கையே வேண்டாம் எனக்கு என்று உதறி தள்ள துடித்தாய். என் வாழ்க்கையை நானே முடித்து கொள்கின்றேன் varahi என்று என் முன்னால் நின்று என் குழந்தை கதறி அழுததை நான் கண்ணால் கண்டேன். அப்படி இருக்கின்ற சூழ்நிலை உன் வாழ்க்கையில் இருந்த பொழுது உன் மனது எத்தனை பாடுபட்டது என்று சற்று சிந்தித்துப் பாரேன். எதற்காக இதனை நான் சிந்திக்கச் சொல்கிறேன் தெரியுமா? நீ செய்த தவறானது இதற்கு அடிப்படையாக நடந்த ஒரு விஷயம்தான். உன்னுடைய மனது காயமடைந்த பொழுது உன்னை அவமானப்படுத்தி விட்டார்கள் என்று ஒரு பொழுதும் நீ அடைந்த வேதனை எத்தனை பெரியது. அதிலிருந்து உன்னால் எத்தனை காலம் மீண்டு வர முடியாமல் நீ தவித்து நின்றாய். அப்படி நீ தவித்து நின்ற காலம் உனக்கு இன்னமும் நினைவில் இருப்பது உண்மைதானே? அப்படியானால் நீ இந்த தவறை ஒரு நாளும் செய்திருக்க கூடாது. அதற்கு உனக்கு ஒரு நாளும் அனுமதி கிடையாது. உன்னுடைய மனது அறிந்து செய்தாயா அறியாமல் செய்தாயா என்று இந்த varahi சொல்கின்ற விஷயத்தை விட்டு உன் தாயானவள் எனக்கு நீ பதிலை சொல். நிச்சயமாக அம்மாவின் மனதை குளிர வைப்பாய் என்று நம்புகின்றேன். உன்னை நம்பி இருக்கின்ற ஒருவர், உன்னிடத்தில் அதிகமான உதவிகளை பெறுகின்ற ஒருவர், அவரிடத்தில் இன்று நீ பேசும் பொழுது சில வார்த்தைகளை அதிகமாக விட்டுவிட்டாய். இன்று நான் சொன்னாலும் நேற்று அல்லது நேற்று முந்த நாள், இப்படி ஒரு இரு மூன்று நாட்களுக்கு முன்னதாக கூட இது நடந்திருக்கலாம். அப்படி உனக்கு மிகவும் நெருக்கமான ஒருவரை நீ உன் வார்த்தைகளால் காயப்படுத்தி விட்டாய். அந்த வார்த்தை அவர்களின் மனதை மீண்டும் மீண்டும் காயப்படுத்தி அவர்களின் கண்களில் இருந்து கண்ணீரை வரவழைத்து விட்டது. உனக்கு அது அந்த நேரத்தில் சாதாரணமாக தோன்றி இருக்கலாம். ஆனால் உண்மையில் அது அவர்களுக்கு மிகுந்த வேதனையை அளித்து விட்டது. இது போன்று ஒருவர் தன் வாழ்க்கையில் நடக்கின்ற சில பிரச்சனைகளினால் இன்னொருவரிடம் இருந்து சில வார்த்தைகளை கேட்க வேண்டிய நிலை வந்துவிட்டது. அப்படியென்றால் அதுவும் தனக்கு மிகவும் நெருக்கமான ஒருவரிடத்திலிருந்து இது போன்ற வார்த்தைகள் வந்துவிட்டது என்றால் அதை தாங்கிக் கொள்ள முடியாது. நீ பேசிவிட்டு உன் மனதில் ஒன்றும் இல்லாததாக நீ இருந்து கொண்டு இருந்தாலும் அவர்களின் மனதினை காயப்படுத்தியதை நீ உணரவில்லை. என் குழந்தையே, நீ உணர்கின்ற உன் வராகியான ஒரு விஷயத்தை சொல்கின்றேன். அதை நீ தெளிவாக புரிந்து கொண்டு அதன்படி நடந்து கொள். நீ தெரிந்ததை செய்திருப்பாய். ஆனால் என் வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. என் குழந்தை, நீ என்னுடைய குழந்தையாக இருந்து இந்த விஷயத்தை தெரியாமல் செய்திருப்பாய். ஆனால் என் குழந்தையே, அதை உடனடியாக நீ திருத்திக் கொள்ள வேண்டும். யாரை நம் வார்த்தைகளால் காயப்படுத்தினோம், நாம் சொன்ன எந்த ஒரு வார்த்தை யார் மனதை காயப்படுத்தி இருக்கும் என்று உனக்கு ஒரு விஷயம் தோன்றிவிட்டது. அப்படியென்றால் என் குழந்தையே, சற்றும் எதிர்பார்க்காமல் யாரையும் நீ எதை நோக்கி நிற்காமல் எந்த ஒரு மனக்கசப்பும் இல்லாமல் அவர்களிடத்தில் மன்னிப்பினை கேட்டு, என் குழந்தையே, அம்மா எப்பொழுதும் சொல்வது போலத்தான் இங்கே எந்த ஒரு விஷயமும் அடுத்தவர்களுக்கு தீமையை கொடுக்காது. ஆனால் நீ பேசுகின்ற வார்த்தைகளினால் அல்லது உன்னுடைய நடவடிக்கைகளினால் ஒருவர் மனமுடைந்து அழுது கண்ணீர் வடித்து விட்டார் என்றால் அந்த பாவம் உன்னை நிச்சயமாக வாழ விடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதனால் இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற சில விஷயங்கள் உனக்கு கிடைக்காமல் போய்விடும். காலம் முழுவதும் நீ எதிர்பார்த்த உன்னுடைய ஆசைகள் எல்லாம் உனக்கு நிறைவேறாமலேயே அப்படியே நின்றுவிடும். இதற்கான சரியான வேலையை எதிர்நோக்கி நீ காத்து கொண்டிருப்பது நிச்சயமாக இந்த varahi எனக்கு இப்பொழுது புரிந்துவிட்டது. ஒருவேளை நீ செய்த தவறை உணர்ந்து விட்டால் அம்மா சொல்வது போல உடனடியாக செய்துவிடு. அவர்கள் மனதார உன்னை மன்னித்து விட்டாலே போதும். என் குழந்தையே, தெரியாமல் செய்த தவறுக்கு அம்மா என் மீது வருத்தப்பட மாட்டேன், உன் மீது வருத்தப்பட மாட்டேன். ஆனால் எனக்கு அது தெரிய வேண்டும். நீ வேண்டும் என்று செய்திருந்தால் இந்த வராகியினுடைய பார்வை உன் மீது ஒரு நாளும் விழாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் வாழ்க்கையில் சில சந்தர்ப்பங்கள் தன்னை அறியாமல் சில தவறுகளை செய்ய வைத்துவிடும். அதுபோல உனக்கு நடந்திருக்கும் என்றால் என் குழந்தை, உடனே அதிலிருந்து உன்னை நீ திரித்து கொள்ள மீண்டும் இதை தவறுகளை செய்வதற்கு ஒரு நாளும் முன் வந்து விடாதே.
யார் உன்னை காயப்படுத்தினாலும் நீ அவர்களை காயப்படுத்தாதே. யார் உன் மனதை வேதை வேதனைப்படுத்தினாலும் அவர்கள் அதற்குரிய தண்டனையை அனுபவிப்பார்கள் என்று நீ விட்டுவிடு. அவரவர் செய்கின்ற பாவத்திற்கு பலன் அவரவர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இதற்காக நீ வருந்த வேண்டிய அவசியம் ஒரு பொழுதும் இல்லை. நீ வேதனைப்பட வேண்டிய அவசியம் ஒரு பொழுதும் இல்லை. உனக்கு தவறுகளை செய்கின்றவர்களை இந்த varahi ஒரு நாளும் விட்டு வைக்க மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என்றென்றும் உன்னை காக்க நான் ஓடோடி வருவேன் என்பதனை மனதில் வைத்துக்கொண்டு என் குழந்தை செய்த தவறு உண்மை என்றால் நிச்சயமாக திருத்திக்கொள். இல்லை நான் இப்படித்தான் என்றால் விட்டுவிடு. அம்மாவிற்கு அதனால் எந்த ஒரு வருத்தமும் இல்லை. என் அன்பு குழந்தையே, இந்த வராகியினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு உண்டு. ஆகையால் எதை நினைத்தும் கவலைப்படாமல் தைரியத்துடன் இரு, நம்பிக்கையுடன் இரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.